நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு முட்டு கொடுத்ததனால் முரட்டு குத்து வாங்கிய நடிகர் கமல் அவர்கள், தமிழகத்தில் என்ன நடக்குது என்றே கமலஹாசனுக்கு தெரியலைங்க. அதனால் வார்த்தையை விட்டுட்டு வாங்கி கட்டி கொள்ளுகின்றாருங்க. அப்படிதான் இந்தியன் டூ பட ப்ரொமோஷனுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி போட்டு விடக்கூடாத வார்த்தையை விட்டு இன்னைக்கு செம்மையாக வாங்கி கட்டி கொண்டிருக்கின்றாரு. அப்படி என்ன வார்த்தையை வெளியிட்டார், இப்போ எப்படி வாங்கி கட்டி கொண்டு இருக்கின்றாரு? கமலஹாசன் அவர்கள் பேசுனது நல்லதா கெட்டதா? கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திடீர்னு இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? எல்லாவற்றையும் விரிவாகவே பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிக்கணும். ஏன்னா ஜூலை இருபத்தி ஒம்பது வரைக்கும் என்னுடைய வீடியோக்கள் இப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும் வீடியோ. அதையும் பொறுத்துக்கிட்டு எனக்கு ஆதரவளிக்கின்ற உங்களுக்கு நான் எப்படி நன்றி செலுத்த போகிறேன்னு தெரியல. சரி வாங்க, கமலஹாசன் அவர்கள் என்ன வார்த்தை விட்டார், எப்படிலாம் வாங்கி கட்டி கொள்கிறாரு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாமா? முதல்ல தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக பெரிய பெரிய சம்பவங்களே நடந்து கொண்டு வருது. இது கலைஞர் ஆட்சியிலையும் நடக்கலைங்க, ரெண்டாவது ஜெயலலிதா ஆட்சியிலும் நடக்கலை. ஏன் எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டுகள் ஆட்சி ஆண்டார். அவருடைய ஆட்சியில் கூட இப்படியாப்பட்ட பெரும் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டது கிடையாது. அதனையும் தாண்டி கள்ளச்சாராய மரணங்களோ விஷசாராய மரணங்களோ நிகழ்ந்ததாக நம்மளால் பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு என்பது பார்த்தீங்கன்னா சந்தி சிரிக்கிற மாதிரி டெய்லி ஒரு கொலைங்க. பழிக்கு பழி கொலையாக இருக்கலாம், ஆதாய கொலையாக இருக்கலாம், ஏகப்பட்டவை. இன்னைக்கு கூட பாருங்க, ஏற்கனவே கொலை வழக்கில் உள்ளே போயிட்டு ஜாமீனில் வந்தவன் வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டு இருக்கான். நேற்று அவனை வீட்டு புகுந்து வெட்டியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை மீது இருக்கக்கூடிய பயமானது இந்த கொலையாளிகளுக்கெல்லாம் போயிடுச்சா? இல்லை அட கொலை பண்ணவன் உள்ளே போய் தொண்ணூறு நாள் இருந்துட்டு அப்படியே அமைதியாக வந்துடுறாயா, யாரும் ஜாமீன் கொடுப்பதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா அவன் ஜாமீனில் வந்துடுறாயா, அதனால கொலை பண்ணால் ஒன்றும் சிறையிலே வாழ்நாள் முன்னா இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது போல இருக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் என்னவோ தெரியல, எல்லாருமே தொடர்ந்து வன்முறையை தான் கையில் எடுக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வில்லை அப்படின்னு தெரிந்தா கூட, ஆனால் பழிக்கு பழி, அப்படி இல்லையா இவன் இருந்தா சோழியை முடிச்சிருவான், அதனால் அவன் சோழியை முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையாகவே போயிட்டு இருக்குது. ஆனால் நம்முடைய கமலஹாசன் அவர்கள் மட்டும் எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக தான் நிற்பேன் அப்படின்ற கணக்கில் இருக்கிறாருங்க. நம்ம ஆரம்பத்தில் கமலஹாசன் அவர்களை எப்படி பார்த்தோம்? கமல்ஹாசன் அவர்கள் தமிழக அரசியல் களத்துக்கு வராரு, திமுக அதிமுகவுக்கு மாற்றா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கையுடனே வந்தார். திமுக கொள்கையுடனே வந்தால் கூட திமுக கூட போக மாட்டாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அவர் திமுக கூட போயிட்டாரு. சரி, திமுக கூட போன பிறகு கூட நம்முடைய கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தனித்தன்மையை ஏற்க மாட்டாரு. திமுகவுடைய கொள்கை வேற இருக்கும், கமல்ஹாசனுடைய கொள்கை வேற இருக்கும். எப்போதும் திமுகவுடைய தவறுகளை தூக்கி பிடிக்க மாட்டாரு, தப்புனா தப்புன்னு பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தன்மையுடன் இருப்பாரு கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சோங்க. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மது விஷயமாக ஆதரித்து பேசல. ஏன் மதுவிலக்கு அமைச்சர் கூட வந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் பேசுற மாதிரி பேசவே இல்லை. ஏன்னா அவருக்கே தெரியுது, மதுவை பற்றி நம்ம எதை பேசினாலும் இன்னைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலை இல்லை. எல்லாரும் மது விலக்கை நோக்கி நகர்கின்றார்கள். நாம ஏதாவது பேச அது பிரச்சனையாக, அது பெரிய போராட்டமாக வெடிக்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தலைவலி வந்துடும். ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்கனவே இருக்குது. அதனால அமைச்சர் பெருமக்கள் கூட மது தொடர்பாக பேசுவதே கிடையாது, அமைதியாக கடந்து போறாங்க. ஆனால் கமலஹாசன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இருந்து தொடர்ச்சியா முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. ரெண்டாவது, இந்த மது பற்றி அவருக்கு தெரியலையா, இல்ல திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும் என்ற வீம்புக்காக பேசுறாருன்னு தெரியல. உங்க எல்லாருக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாரு நம்ம கமலஹாசன் அவர்கள். அந்த தருணத்துல அவர் என்ன சொன்னாரு பாருங்க, இந்த கள்ளச்சாராயத்தை நம்மளால ஒழிக்க முடியாது அப்படின்றது கிடையாதுங்க. ஆனா ஒழிக்கலாம். அதுக்கு டாஸ்மாக்ல வந்து பாத்தீங்கன்னா விலையேற்றம் அதிகமாக இருக்குது. விலையேற்றம் அதிகமாக இருக்கின்ற பொழுது அங்க குடிக்க போறவங்களுக்கு என்ன அறிவுரை வழங்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா கம்மியா குடி. அப்படி கம்மியா குடிப்பதனால என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா காசு கரியாகாது, ரெண்டாவது உடல் நலமும் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறவனை கம்மியா குடிங்க அப்படின்னு வேணா அறிவுறுத்தலாம். அதுக்காக டாஸ்மாக் கடைகளை பக்கத்துல உட்காந்துங்கன்னு கம்மியா குடி கம்மியா குடி அப்படின்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது டாஸ்மாக்ல ஏகப்பட்ட கோடிகளை நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அதுல ஒரு சில பகுதிகளை எடுத்து மதுவினால் வருகின்ற தீமை, அதோட எவ்வளவு குடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்ற போர்டு மதுக்கடைக்கு பக்கத்திலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமலஹாசன் அவர்கள் சொன்னார். ஆனா கமலஹாசனுக்கு தெரியாத விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மது பாட்டிலேயே போட்டிருக்குது, மது எத்தகைய தீமை, அது ஏன் குடிக்கக்கூடாது, அதை குடிச்சா வீட்டுக்கும் நாட்டுக்கும் என்ன கேடு அப்படின்றத மது பாட்டிலேயே போட்டுட்டு தான் விற்கிறாங்க. ஆனா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்ல வருகின்ற வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை எடுத்து போர்டு வைங்க டாஸ்மார்க் பக்கத்துல, எவ்வளவு குடிக்கணும் எவ்வளவு கம்மியா குடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இரண்டாவது மனநல ஆலோசனை மையங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாஸ்மார்க் பக்கத்துலயும் திறக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க கொடுக்கின்ற காசுல நாம வந்து கவர்மெண்ட் நடத்துறோம், ஏன் அவங்களுடைய நலத்துக்காக வந்து மனநல ஆலோசனை மையத்தை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு டாஸ்மார்க் கடையை அன்னைக்கு டாஸ்மார்க் கடையை மூடணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது படிப்படியாக டாஸ்மார்க் கடையை மூடணும்னா குடி நோயாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்திடலாம், அதனால தப்பு கிடையாது. கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு இப்ப கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சட்டத்தை அமுல்படுத்தணும்னா காவல்துறையை முடுக்கி விட்டோம்னா தொடர்ந்து கண்காணிப்போம்னா கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிடலாம். அதுக்கு பதிலாக கல்லு கடையை கூட திறக்கலாம். அதனால மக்களுக்கு பாதிப்பு கிடையாது, விவசாயிகளுக்கும் வருமானம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாத நம்ம கமலஹாசன் அவர்கள் வந்து படிப்படியா மதுக்கடை மூடுவதை கூட நிராகரிச்சு விட்டு கம்மியா குடிக்கிறது தான் மனநல ஆலோசனை மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு பக்கத்துல திறக்கிறது தான். பாட்டில்ல போட்டுட்டு தான் சாராயத்தை விற்கிறாங்க. ரெண்டாவது, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரம் புருஷனுக்கு மனநல ஆலோசனையாக நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குடிக்க போகாதீங்க, நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லைங்க, நம்மகிட்ட காசு கிடையாதுங்க, நம்ம குடும்பம் அழிஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் போகின்ற போக்கை சொல்லி பெத்த புள்ளையும் பொண்டாட்டியும் குடிக்கிறவங்கிட்ட கதறாங்க. அப்போ கூட உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவன் போயை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறான். அதனால மனநல ஆலோசனை மையத்தில் போய் சொன்னால் மட்டும் கேட்டுக்குவானா? கேட்டுக்கொள்ள மாட்டான். அதனால மதுக்கடை மூடுவதற்கான வழியை ப்ராப்பராக வந்து நம்ம முன்னெடுக்க வேண்டும் என்று எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கின்ற போது, அதுலேயும் திருமாவளவன் போன்றவங்கெல்லாம் வந்து அகில இந்திய அளவில் மதுக்கடையை மூட வேண்டும், இனி மதுவிலக்கு ஒன்று தான் இதற்கு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த தருணத்தில் கமலஹாசனை மட்டும் யாரோ தவறாக வழிகாட்டி இதை பேச சொல்கிறாங்கன்னு என்னவோ தெரியல. மதுவிலக்கு என்பது பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கும். இன்னைக்கு மதுவினால் எந்த மரணங்கள் நிகழுது என்று நம்மளால புள்ளி உரம் சொல்ல முடியாது. ஆனால் கள்ளச்சாராயத்தினால ஏகப்பட்ட பேர் சாவுறாங்க. அதுக்கு காரணம் மதுவிலக்கு தான். அதனால மதுவிலக்கு கொண்டு வந்தா இன்னும் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும், மரணங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி கள்ள மதுவை விற்கக்கூடிய மாஃபியாக்கள் அதிகரிச்சு விடுவாங்க. இந்த மது என்பது விஷம் என்பது மக்கள் மத்தியிலிருந்து வர வேண்டும். இந்த விஷத்தை நாம ஏன் குடிக்கணும், எதுக்கு குடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கணும். அவங்க யோசிக்காத வரையில் நாம வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கடையை மூடினோம்னா நிச்சயமாக கள்ளச்சாராயத்தினால மரணங்கள் அதிகரிக்கும். அதனால மதுவிலக்கு என்பது பார்த்தீங்கன்னா தேவையற்றது. ரெண்டாவது வந்து மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா கள்ளச்சாராயமானது அதிகரிக்கும். இன்னைக்கு கள்ளச்சாராயம் அதிகரிப்பதற்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு தான் அப்படின்னு வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் பேசுறாருங்க. இது எவ்வளவு தவறான வார்த்தை பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்றாங்க. அவரு கூட படிப்படியாக மதுவை குறைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. குறைந்த விலையில குறைந்த எம்எல் பாட்டில்ல மது கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றது கூட தேவையில்லை. இது இன்னும் அடுத்த கட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். அது கூட வேணான்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. இப்படி அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றவங்களே வந்து படிப்படியாக மதுவை குறைக்கணும்னு சொல்லும்போது சும்மா நடிகனாக இருந்து இந்தியன் டூவை ப்ரொமோட் பண்றேன்னு சொல்லிவிட்டு மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா கள்ளச்சாராயம் பெருகும், மரணங்கள் பெருகும். அதனால கள்ளச்சாராயம் பெருகுவதற்கும் மரணங்கள் நிகழ்வதற்கும் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு. அதனால் மதுவிலக்கு எப்போதும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காருங்க இந்தியன் டூ பட ப்ரொமோஷன்ல. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரியும், கலைஞர் அவர்கள் வந்து எப்போது அண்ணா இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்தாரோ பிறகு ஓராண்டு கழித்து மதுவிலக்கு கிடையாது இனி தமிழகத்துல, இனி மது விற்கப்படும். ஏன்னா தமிழகம் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா மது கடைகள் திறந்து வச்சிருக்காங்க. அதனால் நாமளும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டில் மது கடையை திறக்கிறோம் அப்படின்னு வருமானத்தை எதிர்பார்த்து டக்குன்னு மது கடையை திறந்தார். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதோ குறிப்பிட்ட கால இடைவெளியில மட்டும்தான் மது இல்லாமல் இருந்திருக்குது. எம்ஜிஆர் காலத்துல கொஞ்ச நாள் இருந்தா இல்லாமல் இருந்திருக்குது, கலைஞர் காலத்துல கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்திருக்குது, அவ்வளவுதானுங்க. மற்ற எல்லா நாளும் மதுவானது பல்வேறுபட்ட வகையில வித்திருக்காங்க. பாக்கெட்ல வித்தாங்க, பாட்டில்ல வித்தாங்க, அதற்கு பிறகு வந்து கோட்டரா கொண்டு வந்தாங்க, அப்புறம் மினியா கொண்டு வந்தாங்க. எப்படியெல்லாம் கொண்டு வர முடியுமோ அப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்க. எப்படியெல்லாம் விலை குறைச்சி கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் விலை குறைச்சி கொடுத்தாங்க. அப்பவும் வந்து கள்ளச்சாராய மரணங்கள் இருந்து கொண்டு தான் இருந்தது. எப்ப தமிழகத்துல மது விலக்கு இருந்தது, அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயங்கள் வந்தது. எல்லா தருணங்களும் மது இருந்துகிட்டே இருக்குது, கள்ளச்சாராயம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால இப்போ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மது விலக்கு கொண்டு வாங்க, படிப்படியா கொண்டு வாங்க. அப்படி படிப்படியா கொண்டு வருகின்ற பொழுது கண்டிப்பாக மது குடிக்கின்றவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்த முடியும். பக்கத்திலே மதுக்கடை இருப்பதனால தான் நிறைய பேர் போறான். முதல்ல மதுக்கடையுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டு தொலைவா மதுக்கடையை தள்ளி வச்சு அவனை போய் குடிக்க முடியாத அளவுக்கு மாற்றி பிறகு அவனுக்கு ஆலோசனை வழங்கினா கண்டிப்பா திருந்துவான். இரண்டாவது, சட்டங்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம கடுமையாகிருக்கோம். அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். காவல்துறை ஒழுங்கு நடவடிக்கையில் இறங்கணும். எவன் கள்ளச்சாராயம் வித்தாலும் சரி அவனுக்கு வாழ்நாள் சிறை, ஜாமீனே கிடையாது, குண்டாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் சட்டத்தை அமுல்படுத்தணும்னா கண்டிப்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலாம் அப்படின்னு வந்து அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணாம, ஆஹா கிடையாது கிடையாது, நீங்க மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா கள்ளச்சாராயம் பெருகும், மரணங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்கை மூடவே கூடாது அப்படின்னு முட்டு கொடுத்துருக்கிறாரு நம்ம கமலஹாசன் அவர்கள். எப்படியாப்பட்ட ஆள் பாருங்களேன். ஆனா திமுக இருக்கிறவங்களை கூட போய் கேட்டு பாருங்களேன், படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கமலஹாசன் மட்டும் மதுக்கடையே மூடக்கூடாது, கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படின்னு சொல்றது இவருக்கு மதிவினால் வருகின்ற தீமையை பற்றி தெரியலையா? இல்லை அரசாங்கத்து வருகின்ற வருமானம் போயிடுமே, நிறைய ஆயிரம் ரூபாய் திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க இலவசமாக கொடுக்கறதுக்கு, அதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இல்லை ஆடா இந்த அதிமுகவும் சரி, பாமகவும் சரி, பாஜகவும் சரி, இந்த கள்ளச்சாராயத்தை விற்பதே வந்து திமுக காரங்க தான் அப்படின்னு சொல்றதுனால இப்போ திமுக காரங்களுடைய வருமானம் பாதிப்படைஞ்சிருமே என்பதற்காக வந்து கமலஹாசன் அவர்கள் டாஸ்மாக்கை மூடக்கூடாது அப்படின்னு சொல்றாரா? இல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு களத்துல காவல்துறை இறங்குச்சுன்னா திமுக காரன் தான் நிறைய பேர் மாட்டுவான், அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மதுவிலக்கு பற்றி பேசுறீங்கல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குறாரா என்று நமக்கு தெரியலைங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் மூட மாட்டாங்க. ஆனா கமலஹாசன் போன்ற நடிகர்கள் எல்லாம் பேசுனாங்கன்னா இந்த டாஸ்மாக் பற்றியான தீமையானது நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால குடிக்கிறவனும் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா குடிப்பான், அப்படின்னா குடிக்காத கூட விட்டுருவான், திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. மதுவினால் எப்படி நம்ம அழியிறோம், நம்ம குடும்பம் எப்படி அழியுது அப்படின்னு பேச வேண்டிய கமலஹாசன் அவர்கள் நீங்க மதுக்கடையை மூடினீங்கன்னா நிச்சயமா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னு சொல்றாருன்னா இவரு எதை திசை திருப்புவதற்காக பேசுறாரு?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, அதை திசை திருப்பதுக்காக பேசுகிறாரா? இல்லை திமுக மதுக்கடைகளை திறந்ததன் காரணமாக மூளைக்கு மூளைக்கு பார் வச்சிருக்காங்க, அந்த பார்ல திமுக காரன் அடிக்கிற கொள்ளை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பை ஒட்டுமொத்தமாக டாஸ்மார்க் பார் ஆனது உறிஞ்சி குடிக்குது. அதனால திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. அந்த கெட்ட பேரிலிருந்து திமுக காப்பாற்றணும்னா ஏங்க இப்பெல்லாம் டாஸ்மார்க் இருந்தால் தாங்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். நீங்கள் டாஸ்மாக்கை எடுத்துட்டு கள்ளச்சாராயத்தை ஒழிங்கன்னா ஒழிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது பார்த்தீங்கன்னா நற்பெயரை ஏற்படுத்துகின்றாரா என்ன நமக்கு தெரியலைங்க. ஆனால் இவர் தான் சொன்னார், புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு அப்படின்னு அந்த பாட்டில் சாராய ஆறு தலை தெறிக்க ஓடுன்னு பாட்டே பாடினாரா? ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு ஒரு நடிகன் இன்னைக்கு ஒரு நடிகனாக மாறிட்டாரா? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த இந்தியன் டூ படம் எதுக்காக எடுக்கிறாங்க? சமூகத்தில் நடக்கின்ற குற்றங்களுக்கு யார் காரணமாக இருக்காங்களோ அவங்கள ஒழிப்பதற்காக தான். இந்த டாஸ்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சமூக குற்றத்தை வந்து ஏற்படுத்தலையா? இன்னைக்கு பழிக்கு பழி, அவனை வெட்டுறேன் இவனை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குவது எதனால? போதை வஸ்துனால தானே. அது மதுவாக இருக்கலாம், இல்லை கஞ்சாவாக இருக்கலாம், அபினா இருக்கலாம், ப்ரௌன் சுகராக இருக்கலாம், மெத்தா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் போதையினால் தானே வருது இந்த மாதிரி வெறியெல்லாம். அப்போது அந்த போதையை ஒழிப்பதற்கு அரசாங்கத்துக்கு நல்ல ஆலோசனை தருவார்னு பார்த்தா அதெல்லாம் விட்டுப்புட்டு மதுக்கடை மூணுன்னா கள்ளச்சாராயம் பெருகும், அவ்வளோதான். மதுக்கடையெல்லாம் மூடக்கூடாது. மது விலக்கு என்பதே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய மாஃபியாக்கள் அதிகரிப்பதற்கான வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு மதுக்கடை இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகமே மதுக்கடை வேண்டாம் என்று முடிவெடுத்தா கூட திமுக பக்கத்தில் நின்று நான் உனக்கு குரல் கொடுக்க இருக்கிறேன், எனக்கு ஒரு மேலே எம்பி கொடுங்க அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் திமுகவுக்கு ஆறுதல் சொல்லி திமுகவை காப்பாற்றுவார் போல இருக்குது. இந்த மாதிரி மக்களிடையே செல்வாக்கு பெற்ற நடிகர்கள்லாம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, மதுவினால் வருகின்ற தீமையை பற்றி பேசணும், மதுக்கடைகள் வேண்டாம் என்று சொல்லணும், அதனால நமக்கு எவ்வளோ செல்வங்கள் சேரும் என்பதை பற்றி பேசணும், எவ்வளோ சமூக தீமைகள் வந்து குறையும் என்று பேசணும், குடும்பத்தில் எவ்வளோ மகிழ்ச்சியானது பெருகும் இந்த குடியை விட்டுட்டா அப்படின்றதெல்லாம் சொல்லணும். அதாவது வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்க போகிறாங்க, இல்லை பதவி வருது வராமல் போகுது, ஆனால் மக்களை நல்வழிப்படுத்துகின்ற பொறுப்பு கமலஹாசன் போன்றவர்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு இப்போ என்ன சொல்றாரு, மதுக்கடையை மூடினீங்கன்னா அவ்வளோதான், கள்ளச்சாராயம் பெருகும். அதனால் மக்கள் தான் இதை பார்த்து அப்பா விஷண்டாப்பா குடிக்கிறது வேணான்னு விடணும். ஆனால் அவங்க விடுற வரைக்கும் டாஸ்மார்க் இருக்கணும்னு பேசுறது முதிர்ச்சியின்மையா, இல்லை எவனா குடிச்சு சாவறான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு நம்ம கமலஹாசன் நினைச்சுன்னு பேசுகிறாரா என்று நமக்கு தெரியலைங்க. ஆனால் கமலஹாசன் பேசுறது தப்பு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சோசியல் மீடியாவில் இருந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கள்ளச்சாராயம் குடிச்சோ இல்லை டாஸ்மார்க்கில் போய் குடிச்சோ அழிஞ்சாங்கன்னா அந்த வழி தெரியும். அது தெரியாத வரைக்கும் கமலஹாசன் அவர்கள் இப்படி தாங்க பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கமலஹாசன் அவர்கள் டாஸ்மாக்கை மூடினா கள்ளச்சாராயம் பெருகுன்னு சொல்கிறாரு, அதனால டாஸ்மார்க் மூடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அப்போ டாஸ்மார்க் மூடணுமா இல்லை இருக்கணுமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.